வணக்கம் நேயர்களே, பண வளர்ப்போம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலில் உங்களுக்கு பிடிச்ச வீடியோலாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போனா தான் நான் போடுற டெய்லி போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, செல்வந்தர் ஆகணும். அதாவது நம்ம எல்லாருக்குமே பணக்காரன் ஆகணும்னு ஆசை இருக்கும். பணக்கார ஆசை சில பேருக்கு பார்த்திங்கன்னா பிறவியிலே வந்து அவங்க அப்பா அம்மா சேர்த்து வச்சிருந்த சொத்துக்கு வரும். சில பேர் பிஸ்னஸ் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வரும். அப்போ மற்றவங்களால முடியாதா, நம்மளால் பணக்காரன் ஆக முடியாதா, அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது, சில மெத்தட்லாம் இருக்குது. இதை ஃபாலோ பண்ணி இதுதான் நம்ம சேனலை பார்த்தே வரோம். ஸோ நம்பிக்கை தான் முக்கியம். நம்ம வந்து நம்மளால் முடியாதுப்பா, நம்ம எல்லாம் விதி அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா எதுவுமே நடக்காது. அந்த விதியும் இருந்தாலும் அந்த விதியை விதிக்காக மாற்று ஏற்பாடுகளும் கடவுள் நமக்கு தந்திருக்காங்க. நிறைய சித்தர்கள்லாம் நான் சொல்லியிருக்காங்க, நிறைய இருக்குது நம்மகிட்ட. ஸோ அதை கடைப்பிடிச்சாலே நம்ம வந்து பணக்காரர் ஆகலாம். சரிங்களா? ஸோ இந்த ஜென்மத்தில் நீங்களும் உங்களாலையும் பணக்காரராக, மிகப்பெரிய பணக்காரர் ஆக முடியும். ஸோ அதுக்கு நம்ம நிறைய வீடியோ பார்க்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு தாந்திரிக ரகசியம். சரிங்களா? இந்த ரகசியத்தை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து தேவையானது பார்த்திங்கன்னா பவளமல்லி செடியும் வெள்ளை குண்டுமணியும் தான். சரிங்களா? பவளமல்லி செடி உங்களுக்கு எல்லாம் தெரியும், காட்டில் இருக்கும், நிறைய தெருக்கெலாம் இருக்கும். அப்படின்னா அந்த பவளமல்லி செடியோடைய வேரை எடுத்துகிட்டு அந்த வேரில் ஒரு சிறு துண்டை மட்டும் எடுத்துக்கோங்க. அது கூட பதினோரு சிறிய வெள்ளை குண்டுமணி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு தாயத்தில் அடைச்சி வச்சு அந்த தாயத்தை வந்து பூஜைலாம் பண்ணிக்கோங்க, தூப தீபமும் காட்டிக்கோங்க. சரிங்களா? காட்டிட்டு அந்த தாயத்தை உங்களுடைய இடுப்பில் கட்டிக்கோங்க. இடுப்பில் கட்டினீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சீக்கிரமாக செல்வந்தர் ஆகுவீங்க. இந்த வெள்ளை குண்டுமணி பார்த்தீங்கன்னா சிவப்பு குண்டுமணி போலவே இருக்கும். அது நீங்கள் கடையில் கேட்டால் கூட கிடைக்கும். விசாரித்து பார்த்து அதை வாங்கிக்கோங்க. நல்லா எல்லாமே குவாலிட்டியானது, ரியலானது வாங்குங்க. ஏன்னா போலியான அந்த வெள்ளை குண்டுமணிலாம் நிறைய கிடைக்கி, அது வந்து எந்த வித பவரையும் ஈர்க்காது. அதனால் அதை பார்த்து கரெக்டாக வாங்கிக்கோங்க. இந்த பவளமல்லி செடியும் கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. சரிங்க? அதோடைய அந்த துண்டு மட்டும்தான் தேவை. பதினோரு வெள்ளை குண்டுமணி, ப பத்தோ ஒம்போதோ பன்னெண்டோ அப்படி இருக்கக்கூடாது, பதினொன்று தான் இருக்கணும். இந்த மாதிரி எடுத்து நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் செல்வந்தர் ஆவீங்க.